விமான சாகசம் நிறைவடைந்த நிலையில் சென்னை அண்ணா சாலை மற்றும் சென்ட்ரல் உள்ளிட்ட இடங்களில் வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. விரிவான தகவல்களோடு நேரலையில் செய்தியாளர் சடையாண்டி மற்றும் வினோத் ஆகியோர் இணைந்திருக்கின்றனர். சடையாண்டி, தற்போது அங்கிருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன?
சிவரஞ்சனி, தற்பொழுது நாம் சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு எதிரே நின்று கொண்டிருக்கிறேன். இங்கு ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல். அது மட்டுமல்லாமல் மக்கள் சாறை சாறையாக இந்த ரயில்வே நிலையத்தை நோக்கி வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. மெரினா கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர் நடந்து பொதுமக்கள் இந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற அந்த வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுகளித்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் நிறைவடைந்திருக்கிறது. 4 மணி நேரம் முடிந்தாலும் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் வெளியே வர முடியாத ஒரு அவல நிலைதான் தற்பொழுது இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. மெரினா கடற்கரையிலிருந்து சென்ட்ரல் ரயில்வே நிலையத்திற்கு கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் நடந்து முதியோர்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி வரக்கூடிய நிகழ்வு தான் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இங்கு ஒரு கடுமையான போக்குவரத்து நெரிசல். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் வான் சாகச நிகழ்ச்சியை கண்டுகளிப்பதற்கு 15 லட்சம் மக்கள் வருவார்கள் என ஏற்கனவே கணிக்கப்பட்டதுதான். ஆனால் வரக்கூடிய மக்களை சரியாக ஒழுங்குமுறையோடு நடத்தி அந்த அளவிற்கு பொதுமக்களை அங்கு மெரினா கடற்கரைக்கு வர வைத்தீர்கள். ஆனால் ஷோ முடிந்தவுடன், நிகழ்ச்சி நிறைவடைந்தவுடன் எங்களை அப்படியே விட்டு விட்டார்கள். எப்படி வெளியே செல்ல எப்படி வெளியே செல்வது என்று தெரியாமல் பொதுமக்கள் நிறைய அவதிக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். குடிப்பதற்கு தண்ணி இல்லை, மதியம் சாப்பிடுவதற்கு சாப்பாடு இல்லை, அங்கிருந்து வருவதற்கு முறையான போக்குவரத்து வசதி இல்லை. மெட்ரோ ரயில் நிலையம் சென்றால் அங்கும் கடுமையான நெரிசல், மின்சார ரயில் நிலையம் சென்றால் அங்கும் கடுமையான நெரிசல், பொதுமக்கள் நடந்து செல்வதற்கு சாலையில் இடம் கூட இல்லை. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு பொதுமக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அவல நிலையை தான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் கருத்தாக தெரிவித்திருக்கிறார்கள். மக்களும் இங்க இணைந்திருக்கிறார்கள். அவர்களிடமே கேட்கலாம். சார், இப்ப நீங்க எத்தனை கிலோமீட்டர் இங்க நடந்து வந்திருக்கிறீங்க? எந்த மாதிரியான இன்னல்களை நீங்க சந்திச்சிருக்கிறீங்க?
தூரம், ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும் நடந்து வந்திருப்போம். ஏன்னா எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, கூட்டம் அடிக்கிறதுனால எல்லாமே ட்ரைனிங் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
ஓகே, ட்ரெயின் இல்ல பஸ் எந்த ஃபெசிலிட்டிஸ் ஏதாவது இருந்துச்சா?
ஆமாம் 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 இருக்குது. ஆனால் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, கூட்டம் ஓவர் இல்லை, அதனால் வேறு ஃபுல்லாக
குடிக்க தண்ணி, சாப்பாடு வசதிகள் இந்த மாதிரி எதுவும் ரெடி பண்ணி கொடுத்துருந்தாங்களாங்க?
இல்லை. அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அதெல்லாம்.
எதுவுமே இல்லை. ஆனா நீங்க குழந்தையோட பாக்குறதுக்கு வந்திருக்கிறீங்க.
சார் ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே செய்யல. இது யார் தப்புன்னு தெரியல. நாங்க தெரியாம வந்துட்டோமான்னு தெரியல.
விளம்பரம் பண்ணி பண்ணி விட்டீங்க. நியூஸ் சேனல் எல்லா சேனல்லையும் விளம்பரம் பண்ணி விட்டீங்க. இவ்வளோ பேர் லட்சக்கணக்கான பேர் வந்திருக்காங்க. ஒரு அடிப்படை வசதியுமே இல்லை. எல்லாருமே பசங்களாம் பட்டினியாக தான் இருக்காங்க. நானும் சரியா சாப்பிடல, வெறும் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு வந்திருக்கேன். வழியெல்லாம் தண்ணி தான் கொடுத்தாங்க. தண்ணி கூட யாரு அவங்க வீட்டு வாசல்ல வச்சு கொடுத்தாங்க. வெறும் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்தே தான் வந்திருக்கோம். போக்குவரத்து வசதி துளி கூட ஏற்படுத்தி தரல இந்த கவர்மெண்ட். கவர்மெண்ட்டை குறை சொல்லணுமான்னு தெரியல, எங்க தப்பு தான் நினைக்கிறேன். இதெல்லாம் வந்திருக்க கூடாது. இந்த விளம்பரத்தை, வெட்டி விளம்பரத்தை காட்டி காட்டி எங்களை வெறும் வர வச்சுட்டீங்க. நான் வந்தது தப்பு தான்.
ஷோ நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது, அட்டகாசமா இருந்தது, அது திருப்தியா இருந்தது. எந்த ஃபெசிலிட்டி எங்களுக்கு செஞ்சு வைக்கல. இவ்வளவு ஜனம் வந்திருக்காங்க. இது சென்னை தமிழ்நாட்டின் மெயின் சிட்டி இது. இதுக்கெல்லாம் என்ன மாதிரி பண்ணிருக்கணும், அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா பண்ணிருக்கணும். நான் எதிர்பார்த்தேன், ஆனா ஜீரோ அரேஞ்ச்மெண்ட் சரியா பண்ணல.
கண்டிப்பா சிவரஞ்சனி, பொதுமக்களுடைய கருத்துக்களையே கேட்க முடிகிறது. கிட்டத்தட்ட மெரினா கடற்கரையிலிருந்து சென்ட்ரல் ரயில்வே நிலையம் வரைக்கும் நடந்தே வந்திருக்கிறோம். குழந்தைகளை வைத்து நடந்து வந்திருக்கிறோம். தண்ணி இல்ல, சாப்பிடுவதற்கு வசதி ஏற்பாடு இல்ல அப்படின்ற ஒரு குமுறலை கேட்க முடிந்தது. ஆனால் அந்த வான் சாகச நிகழ்ச்சி மன திருப்தியாக இருந்தது. குழந்தைகள் கண்டு ரசித்தார்கள். ஆனாலும் எங்களுக்கு அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரவில்லை என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த வான் சாகச நிகழ்ச்சி நிறைவடைந்து 3 மணி நேரம் ஆனாலும் பொதுமக்கள் வெளியே செல்ல முடியாத ஒரு நிலையில்தான் தற்பொழுது நீடித்துக் கொண்டிருக்கிறது. சிவரஞ்சனி,
நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி சடையாண்டி.